Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் ஒளிமயமான உற்சாகமான காலை வணக்கம். செங்கதிர் தேவன் சிறந்த ஒளியினை தேர்கின்றோம். அவன் எங்கள் அறிவினை தூண்டி நடத்துக என்ற ஆதவ பிரார்த்தனையுடன் இன்றைய நிகழ்வு உதயமாகிறது. இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் ராமாயணத்தில் யுத்த காண்டத்தில் கொடியாய் நின்ற கபிசிரேஷ்டன் குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். தங்கமயமான ரதத்திலே மணிகள் கலகலவென்று சப்திக்க வந்து நின்ற ராவணனை பார்த்தான் இந்திரன். ஸ்ரீராமனுடைய பராக்கிரமத்திற்கு கொஞ்சமும் ஈடு கொடுக்க முடியாத அவன் ரதத்திலே நின்று போரிடுகையில் ஸ்ரீராமன் பூமியில் நின்று யுத்தம் செய்வதா? மறுகணம் மாதலி என்ற தன் சாரதியை அழைத்து திவ்ய தேஜசுடன் விளங்கும் ரதத்துடன் ஸ்ரீராமனிடம் செல்லுமாறு உத்தரவிட்டான். ரதத்துடன் ஸ்ரீராமன் முன்வந்து இறங்கிய மாதலி அவரை வணங்கி தான் வந்திருக்கும் காரியத்தை தெரிவித்தான். ஸ்ரீராமன் மகிழ்ச்சியுடன் இந்திரனால் அனுப்பப்பட்ட ரதத்தை ஏற்று அதில் ஏறி யுத்தத்திற்கு தயாரானார். ராவணன் கண்மூடித்தனமான அஸ்திரங்களை பிரயோகித்தான். அவனுடைய சக்தி அனைத்தையும் ஒரே மூச்சில் உபயோகித்து அவர்களை பொசுக்கிவிட எண்ணினான். ஆக்னேய அஸ்திரத்தை பிரயோகித்து போர்க்களம் முழுவதும் நெருப்பை மழையாக பொழியச் செய்தான். ஸ்ரீராமன் வருணாஸ்திரத்தால் அதை அடக்கி குளிர்ச்சியை உண்டாக்கினார். திடீரென்று வானிலிருந்து பெரும் பாறைகள் அதிவேகத்துடன் இறங்கி வானர வீரர்களை நசுக்கிக் கொன்றன. ஸ்ரீராமன் வாயு அஸ்திரத்தை பிரயோகம் செய்ய ஊழிக்காற்று கிளம்பி அப்பாறைகளை சமுத்திரத்தில் கொண்டு போய் தள்ளியது. அந்த வேகத்தில் ராவணனுடைய ரதமும் சுழன்றது. மாபெரும் அந்தகாரத்தை தோற்றுவித்து எங்கும் இருளை கவ்வச் செய்தான் ராவணன். தாசரதி ஒளியை உண்டாக்கி இருளை போக்கடித்தார். ஈசனை தியானித்து தம்மை நோக்கி எரியப்பட்ட மும்முனைகளிலும் தீச்சுடரை கக்கியபடி பயங்கரமாக வரும் சூலாயுதத்தின் மீது சக்தி ஆயுதத்தை பிரயோகம் செய்தார் ஸ்ரீராமர். இரண்டு அஸ்திரங்களும் ஒன்றை ஒன்று நெருங்கியதும் ஐக்கியமாகிவிட்டன. ராவணன் கோப ஆவேசத்துடன் ஸ்ரீராமனுடைய ரதத்தின் கொடியை அறுத்து தள்ளினான்.
இதைக் கண்ட ஆஞ்சநேயர் பனைமரம் ஒன்றை பெயர்த்து வந்து ராமருடைய தேரின் மீது ஏறி கொடியாக நின்றார். கொடியின்றி போரிடுவது க்ஷத்ரிய தர்மத்திற்கு அழகல்ல என்பதை அறிந்து சமயோஜிதத்துடன் நடந்து கொண்ட ஆஞ்சநேயரை தனது அருட்பார்வையால் நோக்கினார் ஸ்ரீராமர். ராவணன் பயங்கர அஸ்திரங்களால் அனுமானை தாக்கினான். மார்பிலே தாக்குண்ட மாருதி மூர்ச்சித்து விழுந்து விட்டார். சுக்ரீவன் ஓடிவந்து அவரை தாங்கினான். சற்றைக்கெல்லாம் மூர்ச்சை தெளிந்து எழுந்த மாருதி ஸ்ரீராமனை தம்முடைய தோளிலே தூக்கிக் கொண்டார். ராவணனின் கவனம் மறுபடியும் மாருதியின் மீதே திரும்பியது. பேரிடி போன்று தாக்கும் அஸ்திரங்களை பிரயோகித்தான். இனியும் ராவணனை விட்டு வைக்க கூடாது என்று முடிவு செய்த ராமன் மனத்தால் தம்முடைய ரதத்தை நினைத்தார். வைகுந்தத்திலிருந்து அவருடைய ரதம் வந்து நின்றது. ஸ்ரீராமன் அதை வலம் வந்து மலர்களால் அர்ச்சித்து ஏறி சாரங்கம் என்ற வில்லை எடுத்தார். அடுத்தடுத்து இடைவெளி விடாது 10 பாணங்களை பிரயோகித்து ராவணனின் 10 தலைகளையும் அறுத்தார். ஆனால் அவை மீண்டும் அதனதன் இடத்தை அடைந்து அட்டகாசத்துடன் சிரித்தன. பிரபோ, ராவணனுடைய மார்பிலே குண்டலாகாரமாய் அமுத கலசம் இருக்கிறது. அதை முதலில் பிளந்து எரியுங்கள் என்று விண்ணப்பித்தான் தேரோட்டி மாதலி. ஸ்ரீராமன் பிரம்மாஸ்திரத்தால் அவன் மார்பை பிளந்து அமுத கலசத்தை உடைத்து வற்றச் செய்தார். பின்னர் பாணங்களால் ஒவ்வொன்றாக அவன் தலைகளை துண்டித்து எறிந்தார். 9 தலைகளை இழந்த ராவணன் கையில் கதையுடன் ரதத்திலிருந்து ஆக்ரோஷமாக வெளிப்பட்டான். ஸ்ரீராமன் அகஸ்தியரால் உபதேசிக்கப்பட்ட ஆதித்ய ஹிருதய மந்திரத்தை உச்சரித்து பிரம்மாஸ்திரத்தை பிரயோகித்தார். அது சீறி பாய்ந்து ராவணனின் தலையை கொய்தது. மலை போல தரையில் உருண்ட அவனுடைய உடலிலிருந்து பேரொளி ஒன்று கிளம்பி ஸ்ரீராமனுடைய பாதார விந்தங்களை அடைந்து அவரோடு ஐக்கியமாயிற்று. வானவர்கள் மகிழ்ச்சியால் மலர்களை தூவினர். திக்கெட்டிலும் துந்துபி முதலிய வாத்தியங்கள் முழங்கின. முனிவர்கள், சித்தர்கள் முதலானோர் வேத கோஷங்களால் ஸ்ரீராமனை துதித்தனர். விபீஷணன் ராமனை பணிந்து அவரது ஆசி பெற்று இலங்கையுள் நுழைந்தான். எஞ்சிய வீரர்கள் அவனை பணிந்து வரவேற்றார்கள். வானவர்கள் மகிழ்ந்து ஆசிர்வதிக்க லக்ஷ்மணன் விபீஷணனை இலங்கையின் அரசனாக முடிசூட்டினான். முடிசூட்டு விழா முடிந்ததும் விபீஷணன் அன்னையை ஸ்ரீராமனிடம் அழைத்து வரச் செய்தான். நாளைய நிகழ்வில் சேதுக்கரையில் சிவபூஜை குறித்து நாம் சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் கொடியாய் நின்ற கபிசிரேஷ்டன் குறித்து நாம் பகிர்ந்த செய்தியை செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் ஆதவ சிஷ்யன் ஆஞ்சநேயனோடு நாளையும் நாம் நமது பயணத்தை தொடர்ந்து பயணிப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.